கருணாகரா, கருணாகரா, மனம் திருந்துடா கருணாகரா. இயேசு கிறிஸ்து வரும் காலம் நெருங்கிருச்சுடா கருணாகரா, மனம் திருந்துடா கருணாகரா. உனக்கு நான் ஒரு கதை என் வேதத்திலிருந்து சொல்ல வைக்கிறேன்டா, கேளுடா கருணாகரா, கேளுடா. அதோட சேர்த்து அதோ உன்னோடு சேர்ந்து இரட்டிப்பான நரகத்துக்கு போகிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிற உன்னை பின்தொடர்பவர்களையும் கேட்க சொல்லுடா கருணாகரா. பல வருஷங்களுக்கு முன்னால எகிப்து என்னும் தேசத்துல நான் என்னோட சந்ததியை அனுப்பி வச்சு, அந்த சந்ததி அந்த எகிப்து தேசத்தை ஒரு வளமுள்ள தேசமாக ஆக்கினாங்கடா. அந்த எகிப்து பரம்பரை, பாரகு பரம்பரை, என்னுடைய மக்கள், யூத மக்கள் அவர்களுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் உலகத்திலே வல்லரசாகி ராஜாதிராஜனா பரகு என்றவன் ஆனானடா. அவன் ஆன பின்பு தேவனுக்கு சமனா தன்னை நிறுத்தினானடா. பரகு வம்சம் அவன் கும்பிட்ட கற்சிலைகளாலேயோ அவன் கும்பிட்ட வான சேனைகளாலேயோ முன்னேறலடா. நானே அவனை வல்லமையானவனா வளர விட்டேன். அவன் என் கண்ணுக்கு முன்னாலேயே என்னுடைய ஜனங்களை அடிமையா கசக்கி பிழிஞ்சானடா. என் ஜனம் என்னை மறக்காம என்னையே வேண்டிக் கொண்டிருந்தாங்களா. நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன்டா. எத்தனையோ வருஷம், 400 வருஷங்களுக்கு மேலாக நான் பார்த்து காத்திருந்தேன்டா, மனம் திறந்து வாண்டு. அவன் திருந்தல. அவன் தனக்கு நான் கொடுத்த அதிகாரத்தை தானா அடைந்ததா நினைச்சு அவன் தன்னுடைய செல்வ செழிப்பிலும் அதிகார செருக்கிலையும் என்னுடைய மக்களை கொடூரமா நடத்தினானடா. இதோ நீ வேத புரட்டனானவன், நீ எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறாயே, அந்த பாரகு அவனுடைய தேவன்கள் பிசாசானவனுடைய வல்லமையால வளர்ந்தான் என்று நானே அவனை வல்லமை உள்ளவனாக்கினேன். என்னுடைய வல்லமையை உலகத்திற்கு காட்டுவதற்காக நானே அவனை வல்லமை உள்ளவனாக்கினேன். என் மக்களை மீட்டு அடிமைத்தனத்திலிருந்து நான் மோசி மூலமாக எடுத்தேன். என்னுடைய வேதத்தை நீ கவனமாக படித்திருந்தால் தவறான வழிகளில் நீ போக மாட்டாயடா கருணாகரா. உன்னை வளர்த்தவரும் நானே, உனக்கு அதிகாரம் கொடுத்தவனும் நானே. உன்னுடைய அதிகார துஷ்பிரயோகம் நீ பண்ணுவாய் என்று நான் அறிவேன். உன்னை போல எத்தனையோ பாராபோக்குகளை நான் பார்த்த தேவனடா. நீ அடிமையாக்கின கொல்லங்கோடு பாஸ்கர், கோவிந்தராஜ, சத்தியமூர்த்தி என்னும் பற்பல பேரு உன்னை நம்பி உன்னிடம் வந்தார்கள் என்று நீ நினைத்தாயோ? இயேசு கிறிஸ்து என்னும் என்னுடைய நாமத்தை நம்பியே அவர்கள் வந்தார்கள். அதனாலே அவர்கள் உன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற நான் உதவினேன். நீ அமைத்த சாம்ராஜ்யத்தை வேரோடு அறுப்பதற்காகவே அனுப்பியவன் நானே அனுப்பினேன். ரோஸ்டிம் சகோதரர்கள் சைமன் பீட்டர் இப்படி பற்பல பேரை நானே கூர்தீட்டினேன். உன் அழிவைக் கண்டு என்னுடைய வல்லமையை அவர்கள் அறிவதற்காகவே உன்னை நான் வல்லமையாக்கினேன். அவர்களையும் கூர்தீட்டினேன் என்னுடைய வார்த்தையினாலே. இருதய சுத்தியோடு இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்தவர்களை ஏமாற்றி அவர்கள் பணத்தை திருடும் செயலை நிறுத்திவிடு. இயேசு கிறிஸ்து கெட்ட வார்த்தை சொன்னார் என்று சொல்லி அந்த தூய தேவனின் நாமத்தை கேவலப்படுத்துவதை இன்றோடு நிறுத்திவிடு. இவன் சபையில் இருக்கும் சபையோர் என நினைக்கும் மக்களே, அன்பே வடிவான தேவனாகிய நான் இவர்கள் பேசுவது போல ஆண் புணர்ச்சி பற்றியும் மிருக புணர்ச்சி பற்றியும் மனித கழிவுகளை உண்பது பற்றியும் சபை கூடுதலான இடத்தில் பேசுவேன் என்று நினைப்பதற்கு நீங்கள் என்ன அற்ப மனிதர்களா? கருணாகரன் மட்டும் பாவம் செய்யாமல் உங்களையும் தூண்டி கருணாகரன் தான் எனக்கு எதிராக பாவம் செய்வதையும் உங்களை தூண்டி உங்களை எனக்கு எதிராக பாவம் செய்ய வைப்பதையும் நான் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். சர்வ வல்லமை உள்ள தேவன் நான். இயேசு கிறிஸ்துவால், இயேசு கிறிஸ்துவுக்காக சகலமும், இந்த உலகத்தில் உள்ள சகலமும் இந்த உலகமும் உருவாக்கப்பட்டது. இதை நீங்கள் அறியீர்களா? பணமும் நீங்கள் கற்ற அறிவும் உங்களை ரட்சிக்காது. நீங்கள் செய்கிற தான தர்மங்கள் உங்களை ரட்சிக்காது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே உங்களை ரட்சிக்கும். ஆண் புணர்ச்சியாளர்கள், மிருக புணர்ச்சியாளர்கள், மனித கழிவை உண்பவர்கள், மாம்ச ரீதியாக விபச்சாரம் செய்பவர்கள், இந்த பாவிகளை ரட்சிக்க வந்த தேவனே இயேசு கிறிஸ்து. தேவன் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். தேவனுடைய வேதத்தை திரிப்பவர்களுக்கு அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். யூதராஜசிங்கம் என்பது இயேசு கிறிஸ்துவே. அந்த நாமத்தை நீ யூதராஜசிங்கம் என்று கூறி உன்னை நம்புபவர்களை அதை கூறச் சொல்லி நீ தேவனிடத்தில் அமர்ந்து கொண்டு அதிகாரம் செய்கிறாய். மனம் திரும்பிவிடு கருணாகரா, மனம் திரும்பிவிடு. நீ திரும்பாவிட்டால் பாரகூக்கு வந்த வாதைகள் போல உன்னை வதைப்பேன், இன்னும் வதைப்பேன். நீ கேவலமாக துச்சமாக எண்ணும் நீ அடிமையாக வைத்திருக்கிறவர்களை விடுதலையாக்கி உன்னுடைய சாம்ராஜ்யத்தை வேரோடு அழிப்பேன். தேவன் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பே உடையவர். அன்பு தேவனுடையது. என் வேத வசனத்தை புரட்ட அதிகாரம் உனக்கு நான் கொடுக்கவில்லை. நானே ஆதாம் ஏவாளை என் கையாலே உருவாக்கினேன். ஏவாள் பிசாசானவனுடன் உடல் உறவு கொண்டார் என்று பொய் சொல்லும் நச்சு பாம்பாக இருக்காதே. என் வேதத்தை திரிக்காதே. பிசாசானவன் என்னுடைய அதிகாரத்தை மீறியோ என்னுடைய அனுமதியை பெறாமலோ எதையும் செய்வதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லதை, ஏதும் செய்வதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை என்பதை வேதத்தை படித்திருந்தால் நீ அறிவாய். மனம் திருந்து கருணாகரா, தேவன் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். தன்னை இருதய சுத்தியோடு நேசிப்பவர்களை அடிமையாக்கி கொடூரமாக நடத்துபவர்களுக்கு அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். கருணாகரா, இயேசு கிறிஸ்துவின் தாயான மரியாவை வணங்குவது தவறா? தவறு என்று கூறி மணித்தியாலக்கணக்காக பிரசங்கம் செய்யும் நீ உன்னையே தேவனாக்கி வணங்க பண்ணும் சதிகார விஷப்பாம்பாக இருப்பது ஏன்? மாம்ச ரீதியாக செய்யும் விபச்சாரம் மன்னிக்கப்பட்டது தேவனால். இன்றும் அன்றும் என்றும் மன்னிக்கப்படும் பட்டது. அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாயிருக்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவரை மக்கள் அறிய விடாமல் தடுத்து கற்சிலைகளோ உன்னை போன்ற குருக்களையோ வணங்க வைப்பதே நான் வெறுக்கும் விபச்சாரம். இதை என் வேதத்தை படித்தவர்களும் பரிசுத்த ஆவியின் குரலை கேட்க தங்களுடைய செவிகளை கொடுப்பவர்களும் அறிவார்கள். இதோ இயேசு கிறிஸ்து விரைவில் வருகிறார். உன்னை போன்ற கள்ள தீர்க்கதரிசிகளையும் உன்னை போன்ற கள்ள போதகர்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள கிறிஸ்துக்களையும் பற்றி நான் என்னுடைய வேதத்தில் முன்பாகவே கூறியிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் மனம் திரும்புங்கள். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறியீர்களோ?